மனைவி ரெடி. பாண்டியராஜனின் டச்சில் வந்த ஒரு வித்தியாசமான குறும்பும் காமெடியும் கலந்த பாலியல் விழிப்புணர்வு படம். இப்படத்தில் பாண்டியராஜன் எடுத்திருந்த கதைக்களம்தான் அடப்போட வைத்தது. பள்ளி இறுதி வகுப்பையே தாண்டாத பாண்டியராஜன் தன் நண்பரின் தங்கை திருமணத்துக்கு வெளியூர் செல்கிறார். போற இடத்துல மாப்பிள்ளை வராம போக இரக்கமுள்ள மனசுக்காரன் பாண்டியராஜன் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என ஒரு அசட்டு தைரியத்தில் பெண் சிந்தாமணியை கல்யாணம் செய்து கொள்கிறார். பாண்டியராஜனின் அப்பா மனோகரோ தன் மகன் தன் தந்தையைப் போலவே வயலின் வித்வான் ஆக வேண்டும் என விரும்பி அதன்படி வளர்த்து வருகிறார். பாண்டியராஜன் இப்படி திடீரென திருமணம் செய்து ரிக்ஷாவில் வீட்டு வாசலில் வந்து இறங்க அதை பார்த்து அதிர்ச்சியடையும் மனோகர் ஓரளவு மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் நீ நன்கு கற்று வயலின் வித்வான் ஆகி அரங்கேற்றம் செய்யும் வரை மனைவியை எந்த விதத்திலும் உடல் ரீதியா நெருங்கக்கூடாது என கட்டளை விதிக்கிறார். பாண்டியராஜனுக்கும் பருவ வயது நாயகி சிந்தாமணியும் அந்த வயதில் இருப்பதால் பாண்டியராஜன் அடிக்கடி சிந்தாமணியிடம் எல்லை மீறுகிறார். ஆனால் சிந்தாமணியோ மாமனார் சொல்படி நடக்க வேண்டும் என பாண்டியராஜனை நெருங்க விடாமல் செய்ய கோபப்படும் பாண்டியராஜன் ஒரு மாதிரியான அந்த விடுதிக்கு செல்ல அந்த இடத்துக்கு போலீஸ் வர நாம ஒரு போலீசின் மகன் நம்ம அசிங்கப்பட்டு விடுவோம் என ஊரெங்கும் ஓட போலீஸ் துரத்த கடைசியில் ஒரு ரயில்வே லைனில் உள்ள தடுப்பு கம்பியை தாண்டி குதிக்க உயர்நிலையில் கம்பி குத்தி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பின்பு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாய் சரி ஆகி சுபமாவது கதை. வயது காலத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கலன்னா மனம் என்னென்ன நினைக்கிறது, எங்கெங்கு அலைப்பாய்கிறது, அதற்காக எவ்வளவு பெரிய தவறும் செய்ய மனம் துணிகிறது என யாரும் அப்போதைய நேரத்தில் அலச தவறு இருந்த பாலியல் ரீதியான பிரச்சனைகளை மிக நாகரிகமாக நகைச்சுவையாக சொல்லியிருந்தார். படத்தில் நாயகியாக நடித்து நடிகை சிந்தாமணி கொல்கத்தாவை சேர்ந்தவர். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இன்றளவும் பல பொறுப்புகளை வகித்து வரும் அரசியல்வாதி. இவரின் இன்னொரு பட்டப்பெயர் கல்கத்தா ரசகுல்லாவாம். அதெல்லாம் ஒரு காலத்தில். இப்போ இவருக்கு வயது 63. மனைவி ரெடி படத்தில் மிக சாதுவான பெண்ணாக அழகா நடித்திருப்பார். படத்தில் ஆச்சி மனோரமாவின் நடிப்பு அட்டகாசமா இருக்கும். திருமண வீட்டில் வரும் வாழ்த்து தந்தையை பார்த்து அழுவது, தந்தி வந்திருந்தா அது சாவுக்குதான் வந்திருக்கும்னு அது கூட தெரியாத முட்டாளா நான் என மனோரமா அழுக, பாண்டியராஜன் முட்டாளிதான் என ஒரு வார்த்தையில் சொல்லும் மாடலேசன் நல்லா இருக்கும். வித்தியாசமான கோணங்கி டாக்டராக வரும் பிரதாப் போத்தன் ஆஸ்பத்திரியில் பாண்டியராஜனுக்கு ரத்தம் கேட்க உறவுக்காரரான மனோரமா ஆட்டு ரத்தத்தை பொறித்து எடுத்து வந்து கொடுத்து வந்து திட்டு வாங்கி செல்வதும், மனோரமாவை திட்டிவிட்டு அந்த ரத்தத்தை வாங்கி நர்ஸ் இத மதியம் லஞ்சுக்கு வச்சுரு என சொல்வது என இவர்கள் வரும் காட்சிகளில் கல கல கியாரண்டி. மனைவியிடம் சண்டை போட்டுக்கொண்டு தவறான படங்களை சென்று பார்ப்பது, தவறான இடங்களுக்கு செல்வது என பாண்டியராஜன் வரும் இடங்களை எல்லாம் அபிலாஷ் அள்ளும். ஒரு தவறான விடுதிக்கு செல்லும் பாண்டியராஜன் அந்த வீட்டின் கதவை திறந்ததில் இருந்து ஒரு கிரைம் கலந்த பிஜிஎம் போட்டு பாருங்க இளையராஜா, அப்படியே செமையா இருக்கும். அதோடு பாண்டியராஜன் வெளியே ஓட அவரை துரத்தும் போதும் ஒரு நீண்ட பின்னணி இசையை ஒலிக்க விட்டிருப்பார். ஞானி ஞானிதான். படத்தில் இன்னொரு கதாபாத்திரமான தங்கவேலு ஸ்கூல் வாத்தியாரவே இருந்தாலும் சரக்கு அடிப்பது, சிகரெட் அடிப்பது என ஜாலியா தெரியும் நல்ல மனிதர். பாண்டியராஜனின் வாத்தியாராகவும் அவரின் அப்பாவின் நண்பராக பக்கத்து வீட்டுக்காரர் ஆகவும் வந்து பாண்டியராஜனுடன் கலக்கல் காமெடி செய்திருப்பார். முக்கியமா அந்த சிகரெட் மற்றும் பட்டாசு காமெடி அருமையா இருக்கும். கணவன் மனைவி கல்யாணம் முடிந்தும் எதுவும் நடக்கவில்லையே என படும் துன்பங்களை வைத்து சான்பிள்ளை ஆனாலும் பாடலை இசைத்திருப்பார் இசைஞானி. இப்பாடலின் வயலினை வைத்து விளையாடி இருப்பார். உன்னை விட்டா யாருமில்ல சாமியில் பாட்டிலும் உருகியிருப்பார் இளையராஜா. சினிமா பார்த்து கெட்டு போன உடம்பு இப்போ தேறி போச்சு, பல்லவன் ஓடுற பட்டணம் பாரு என எல்லா பாடல்களும் அருமையாய் இருக்கும். ஆங்காங்கே சின்ன பெட் ஆகஸ்ட் வரும். கணவன் மனைவி உறவை உணர்வை சொல்லும் பின்னணி இசையும் கலக்கலாயிருக்கும். மனோரமாவின் மகன் பூபதி ஒரு சில படங்களில்தான் நடித்திருக்கிறார். அதில் இந்த படமும் ஒன்று. பாண்டியராஜன் அழகா கலகலன்னு திரைக்கதை அமைப்பதில் வல்லவர். தனது குருநாதர் பாக்யராஜிடம் கற்ற வித்தை இதே. அதுபோல அவரின் பட சாயலில் இப்படத்தின் திரைக்கதை இருக்கும். டைட்டிலேயே படத்தின் சுவாரஸ்யத்தை சொல்லிவிடுவார். அதை பார்த்தாலே தெரிந்துவிடும் படத்தில் ஏதோ பெரிய சம்பவம் இருக்குன்னு. டைட்டில் காட்சிகளை இப்படத்தில் பார்த்தாலே கொடுத்த காசுக்கு டைட்டிலே போதுமையான சிரித்து மனது நிறைவடைந்துவிடும். ஆனால் இப்போலாம் முழு படத்தை உட்கார்ந்து பார்த்தாலே சிரிப்பு வர மாட்டேங்குது. பெரிய கொடுமை. 1987 பொங்கலுக்கு வெளியான படம் இது. இதனுடன் காதல் பரிசு, பூவிழி வாசலிலே, சிறை பறவை, திருமதி ஒரு வெகுமதி, வெளிச்சம் போன்ற படங்கள் ரிலீஸ் ஆகியிருந்தன. பாண்டியராஜன் ஸ்டைலில் அமைந்த ரகலையான படம் இது.